அவர்களுக்குள்ள உரிமையை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படின்னும் போது அந்த சட்டத்தில் உள்ள வயது மற்ற எல்லா விஷயங்களுமே பின்பற்ற வேண்டும் என்பதில் இரண்டு குழுக்களுடைய கருத்துமே ஒரே மாதிரி தான் இருந்தது. அதே போல் இப்பொழுது நாம் வந்து யாரும் 17 வயசில் வந்து நம்ம பிளட் டொனேட் பண்ண போனால் கூட வந்து அவங்க ஒத்துக்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வந்து 18 வயதானால் தான் நீங்கள் வந்து அடல்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி வந்து 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் யாரும் போயிட்டு ஒரு வழக்கறிஞரை கூட அவர்களுக்காக அமர்த்தி கொள்ள முடியாது. அப்போ வந்து நீங்கள் இன்னும் அடல்ட் இல்லைன்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது ஒரு 17 வயது சிறுவன் வந்து குற்றம் செஞ்சுட்டா மட்டும் நம்ம உடனே இல்லை நீ வயதுக்கு வந்துட்ட, அப்போ வந்து உனக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறது வந்து நம்ம சரியாக இருக்காது. அதே மாதிரி இப்போ வந்து டெல்லியில் வந்து நம்ம இப்போ அந்த நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய சிறுவன் வந்து ஏறக்குறைய அவனுடைய 10 வயசுலேயே வந்து டெல்லிக்கு வந்து ஒரு தெருவோர சிறுவன் மாதிரி அப்பயே வந்தாச்சு. ஏறக்குறைய ஒரு 10 வருஷமாகவே அங்கே வந்து சாரி இப்போ 8 வயசுலேயே 8 வயசு நிறைவடையாமலே வந்து வந்தாச்சு. இப்போ ஒரு 10 வயசு 10 வருஷங்கள் அது மாதிரி யாருடைய ஆதரவும் இல்லாமல் தெருவோரத்தில் இருந்தே வந்து வாழ்ந்துட்டு இருக்கான். அப்போ வந்து அவனுடைய தேவை என்ன அல்லது அவனை பராமரிக்க வேண்டிய அந்த பொறுப்புல இருந்து அரசு தவறிவிட்டு இப்பொழுது வந்து குற்றம் செய்த உடனே நம்ம வந்து அவர்களை நம்ம வந்து பெரியவன் என்று கருதி அதை தண்டனை வழங்க வேண்டும் என்பது சரியாக இருக்காது என்பது தான் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. அரசு வந்து சிறுவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை வந்து நம்ம சரியாக ஆற்றினா நம்ம அதுக்கு பிறகு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்காது. ஏன்னா சிலர் வந்து சொல்கிறாங்க, அந்த பராமரிப்பு தேவைப்படக்கூடிய பராமரிப்பும் பாதுகாப்பும் தேவைப்படக்கூடிய சிறுவன் அவன் அல்ல, இப்பொழுது அவன்கிட்ட தான் சொசைட்டிக்கு பராமரிப்பும் பாதுகாப்பும் தேவைப்படுது அப்படின்றாங்க. அவனுக்கு வந்து அதை நம்ம ரெண்டையும் வழங்க வேண்டிய வயசில் அவனுக்கு வழங்கியிருந்தால் இப்போ நாம் வந்து அவனை பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் கிடையாது. அதே மாதிரி இப்பொழுது நம்ம வந்து அமெரிக்காவில் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அங்கே இருந்து 18 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஆலோசனை வழங்குறதுக்குன்னு ஆலோசகர்கள் தனியாக இருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது குற்றம் இழைத்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் தனித்தனியாக ஃபைல் வந்து மெயின்டைன் பண்ணி அதை வந்து எப்படி ப்ராக்ரஸ் இருக்குது அப்படின்னு மெயின்டைன் பண்ணுறாங்க. அது எதையுமே நாம் வந்து செய்யாமல் சட்டத்திலிருந்து ஒரு திடீர் மாற்றங்களை நம்ம பண்ண இயலாது. அதே மாதிரி வந்து பெங்களூரில் வந்து எக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் இருக்கிறது. இந்த மாதிரி வந்து சட்டத்துக்கு புறம்பான குழந்தைகள்னு அவங்க கண்டறியப்பட்ட ஒரு 750 குழந்தைகளை அவர்கள் வந்து மறுவாழ்வுக்காக அவங்க மறுவாழ்வு பணிக்காக பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் வந்து 450 குழந்தைகள் வந்து இப்பொழுது அங்கே வந்து சாலை பாதுகாப்பு அந்த விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறது மாதிரியான பணிகள்லாம் அந்த சிறுவர்கள் வந்து செஞ்சிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி டெல்லியிலையும் வந்து சட்டத்துக்கு புறம்பான குழந்தைகள் ஏறக்குறைய தவறுதலாக கொலை குற்றமே இழைத்த குழந்தைகள் கூட இப்பொழுது வந்து கிர்லாஸ்கர் கம்பெனி மற்ற பெரிய ஹோட்டலில் வந்து மற்ற உணவு தயாரிப்பு போன்ற பணிகள்லையும் கூட செஞ்சிட்ருக்காங்க. அது மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம வந்து முதலீடு முறையாக செய்யாமல் அவங்கள்ட்டருந்து வெளிப்பாடு மட்டும் வரணும் அல்லது அங்கேருந்து லாபம் வரணும். நம்ம வந்து குழந்தைக்கு செய்ய வேண்டிய எந்த கடமையும் நாம் செய்யாமல், ஆனால் அவங்க வந்து ரொம்ப நல்ல குடிமகனாக வந்துடுவான் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்பது சரியாக இருக்காதுன்றது தான் அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நம்ம புதுச்சேரியிலே தெரியும், நம்ம குழந்தைகளுக்கான சட்டங்கள்னு வரும்போது அது வந்து நிறைவேறுவதற்கு அல்லது நிறைவேற்றப்படுவதற்கு எவ்வளோ ஆண்டுகள் ஆகின்றது. கல்வி உரிமை சட்டம்னு வந்து நமக்கு 3 வருஷத்துக்கு முன்னாடி வந்துச்சு. அதை வந்து இங்கே கொண்டு வரணுன்றதுக்காகவே சென்னை உயர்நீதிமன்றத்திலே நாம் வந்து ஒரு வழக்கு தொடர வேண்டி வந்துச்சு. அதுக்கு பிறகு தான் வந்து இங்கே கொண்டு வந்தாங்க. அடுத்து வந்து நம்ம ஏற்கனவே பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். இப்போ நாம் வந்து இந்த சம்பவம், திருபுவனை சம்பவம் நடைபெறுவதற்கு முன்னதாகவே வந்து அரசு நாங்கள் இதை வலியுறுத்திட்டு இருந்தோம். ஆனால் அந்த சட்டமும் இன்னும் நமக்கு இங்கே கொண்டு வரப்படவில்லை. அதே போல் புதுச்சேரியில் மாநில குழந்தை உரிமை பாதுகாப்பு ஆணையம் SCPCR என்பது அதுவும் நாம் வந்து இன்னும் கொண்டு வரல. அதே மாதிரி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நம்ம வந்து வேக்கன்சிலே எல்லாத்தையும் விட்டுட்டு அப்போ வந்து குழந்தைய வந்து முறையாக வளரணும்னு நம்ம நினச்சோம்னாக்க எப்படி வளரும் என்பது தான் அவங்களுடைய கருத்தாக இருக்குது. வேறு ப்ரெஸ் ரிலீஸும் இருக்குது, நம்ம கொடுக்குறோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கூட அவங்க கேளுங்க.